هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாற்பது இரவுகளை நாம் வாக்குறுதி அளித்திருந்தோம். அதன் பிறகு நீங்கள் அநீதம் இழைத்தவர்களாக காளைக்கன்றை வணக்கத்துக்குரியதாக எடுத்துக்கொண்டீர்கள் என்ற அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஓராவது வசனத்தை முன்வைத்து அடுத்த சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. இந்த வசனத்தில் மூசா அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் வேதத்தை பெறுவதற்காக நாற்பது நாட்கள் சென்றார்களா அல்லது நாற்பது இரவுகள் மட்டும் சென்றார்களா? நாற்பது இரவுகள் மட்டும்தான் சென்றார்கள் என்றால் அந்த பகல் நேரங்களில் மூசா அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் எங்கே இருந்தார்கள்? அதே போன்று மூசா அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களுக்கு நாற்பது நாட்களைத்தான் அல்லாஹ் வாக்குறுதி அளித்தான் என்றால் நாற்பது இரவுகள் என இங்கே ஏன் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது என்பதே இந்த வசனத்தை முன்வைத்து கேட்கப்படுகின்ற கேள்விகளாகும். முதலிலே நாற்பது இரவுகள் என்று இங்கே மொழிபெயர்ப்பதற்கு காரணம் நேரடியாக இங்கே இருக்கின்ற வார்த்தை லைலா என்ற வார்த்தை இரவு என்ற நேரடி கருத்தை கொண்டதாகும். அரபு மொழியிலே லைலா என்றால் இரவு, யௌம் என்றால் பகல். இரவும் பகலும் சேர்ந்ததுதான் ஒரு நாள் என்பது நாம் அனைவரும் அறிந்ததாகும். அரபு மொழியிலே அதிகமாக பகல் என்ற கருத்தை தரக்கூடிய யௌம் என்ற சொல்லே நாள் என்பதை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றது.
அந்த ஒரு நாளை குறிப்பதற்கு லைல் அல்லது லைலா என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துவதிலும் எந்த தவறும் கிடையாது. இது அதிகமாக பயன்படுத்தப்படுவது இல்லை. இதுதான் வித்தியாசம். இதில் உள்ள நுணுக்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கால ஓட்டத்தை அடையாளம் காட்டுவதற்கு இந்த பிரபஞ்சத்திலே முக்கிய இரண்டு படைப்புகளை அடிப்படையாக வைத்து இந்த காலத்தை நாம் அடையாளம் காணுகின்றோம். அதில் ஒன்று சூரியன், மற்றொன்று சந்திரனாகும். நேரங்களை கணிப்பிடுவதற்கு சூரியனை பயன்படுத்த வேண்டும் என்று இறுதியாக எமக்கு வழங்கப்பட்ட இந்த ஷரீஅத்திலே வழிகாட்டப்பட்டிருக்கின்றது. நேரங்கள், அதாவது நிமிடங்கள், மணித்தியாலங்கள் ஒன்று சேர்ந்து அது ஒரு நாளாக மாறுகின்றது. இந்த நாட்களை மாதங்களை கணிப்பிட்டுக் கொள்வதற்கு சந்திரனை பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் இந்த இறுதி ஷரீஅத்திலே எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றான். சூரிய அடிப்படையிலே கால ஓட்டம் கணிக்கப்படுகின்ற முறைமை இன்று உலகிலே மிக அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற இந்த முறைமையிலே முதலிலே பகல் வரக்கூடியதாக, அதன் பிறகு இரவு வரக்கூடியதாக இது கணிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் நாட்களையும் மாதங்களையும் கணிப்பிடுவதற்கு சந்திர ஓட்டத்தின் அடிப்படையிலே அவற்றை அவை கணக்கிடப்படுகின்ற போது முதலிலே இரவு ஏற்பட்டு அதன் அடுத்ததாகவே பகல் கணக்கிடப்படுகின்றது. எனவே ஒரு முழுமையான நாளுக்கு பகல் நேரத்தை யௌம் என்றும் இரவு நேரத்தை லைலா என்றும் குறிப்பிடுகின்ற அந்த இரண்டு வார்த்தைகளில் பகல் என்ற கருத்தை தரக்கூடிய வார்த்தையைத்தான் நாள் என்ற அந்த முழுமையான நேரத்திற்கும் மிக அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. அதே நேரத்தில் அரபு மொழியிலே அதற்கு லைல் என்றாலும் முழு நாளையும் குறிக்கக்கூடியதாகவும் அதனை நாம் பயன்படுத்த முடியும்.
இதன் அடிப்படையிலே அரபு மொழியிலே ஒரு முழு நாளை குறிப்பதற்கு யௌம் என்பது அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. லைலா என்ற வார்த்தையை அதற்கு பயன்படுத்தினாலும் எந்த தவறும் கிடையாது, அது குறைவாக பயன்படுத்தப்படுகின்றது. இதுதான் இங்கே லைலா என்ற அந்த வார்த்தை. இந்த வார்த்தையை அரபு மொழியிலே பயன்படுத்தும் போது இரவு என்ற கருத்தையும் தரக்கூடியதாக இருக்கும், முழு நாள் என்பதை குறிக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஆகவே இந்த வசனத்திலே லைலா என்ற வார்த்தை மூலம் இரவு என்ற கருத்து அதற்கு இருக்கின்ற அதே போன்று முழு நாள் என்பதை குறிக்கக்கூடிய கருத்தும் இருக்கின்றது. யௌம் என்பது பகல் என்ற கருத்தை தரக்கூடிய அதே சொல்லிலிருந்து முழுமையான நாளை குறிப்பதற்கு ஒரு நாள் என்பதற்கு எப்படி அதே பகல் என்ற வார்த்தை யௌம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றதோ அதே போன்று லைலா என்ற வார்த்தை இரவு என்ற கருத்தை தரக்கூடிய அதே நேரம் இரவு பகல் ஆகிய இரண்டையும் சேர்த்து குறிக்கக்கூடிய முழுமையான நாள் என்பதை சொல்வதற்கும் அது பயன்படுத்தப்பட முடியும். அந்த கருத்தும் இருக்கின்றது. அந்த கருத்தில் தான் இந்த இடத்தில் நேரடியாக இரவு என்ற கருத்தை தரக்கூடிய அதே சொல் நாள், பகல் இரவு கொண்ட இரண்டும் சேர்த்த ஒரு நாள் என்பதற்கு இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுதான் அதன் தெளிவாகும். எனவே சந்திரனை கொண்டு நாட்களையும் மாதங்களையும் நாம் கணிப்பிடுகின்ற போது ஒரு முழுமையான நாளை குறிப்பதற்கு லைலா என்று சொல்வது முற்றிலும் சரியானது. அதே போன்று அதிக புழக்கத்திலே யௌம் என்று பயன்படுத்தப்படுகின்ற சூரிய ஓட்டத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற போது முதலிலே சூரியன் உதிக்கின்ற அந்த பகல் உருவாகின்றது, அதனைத் தொடர்ந்து இரவு வருகின்றது. எனவே இரண்டும் அல்லாஹுடைய படைப்புகள். இரண்டு விதங்களிலே நேரம் காலம் கணிப்பிடப்படுகின்றது. இறுதி ஷரீஅத்தாகிய இந்த ஷரீஅத்திலே நேரங்களை, அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு உட்பட்ட இரவு பகலிலே வரக்கூடிய நிமிடங்கள் மணித்தியாலங்களை சூரியனின் அடிப்படையிலே கணிக்கும் விதத்தில் எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கின்றது. தொழுகையை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம்.
சூரியன் உச்சியிலிருந்து சாய்கின்ற போது பஹருடைய நேரம் ஆரம்பிக்கின்றது. சூரியன் மறைகின்ற போது மகரிபுடைய நேரம் ஆரம்பிக்கின்றது. இப்படி சூரியனை அடிப்படையாக கொண்டு அந்த நேரம் கணிப்பிடப்படுவதை நாம் பார்க்கலாம். அதே போன்று நாட்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரையில் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதை கொண்டது மாதம் என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்துவதன் மூலம் சந்திர ஓட்டத்தின் அடிப்படையிலே மகரிபிலிருந்து துவங்கக்கூடியதாக இஸ்லாமிய ஷரியத்திலே நாட்கள் எமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த இரவு முதலிலே வரும் விதத்தில் இரவு என்ற வார்த்தை மூலம் முழு நாளையும் குறிக்கக்கூடிய லைல் என்ற அந்த வார்த்தையை கொண்டு முழு நாள் என குறிக்கப்படுவதும் இஸ்லாமிய வழிமுறையாகும். இதுவே இந்த வசனத்தின் பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மையாகும். எனவே லைல் என்ற வார்த்தையை கொண்டு நாள் என்ற கருத்திலே இந்த இடத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது.